ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம்! இஸ்லாமிய குடும்பத்திற்கு குவியும் பாராட்டு! சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு இஸ்லாமிய குடும்பம் அன்னதானம் வழங்கும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றன. கர்நாடக மாநிலத்தின் பிஞ்சாரா சமூகத்தின் மாவட்ட தலைவரான காஷிம் அலி முடப்பள்ளி வடக்கு கர்நாடகத்தில் கொப்பல் நகரின் ஜெயநகரில் உள்ள தனது இல்லத்தில் சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் ஐயப்ப பக்தர்கள் பஜனைகளை பாடி அவரது வீட்டில் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு செய்தனர். காஷிம் குடும்பத்தினரும் நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுடன் இணைந்து ஐயப்ப பஜனைகள் மற்றும் வழிபாடுகளில் பங்கேற்றனர். அனைத்து மதங்களும் ஒன்றுதான், எல்லா மதங்களின் சாரத்தையும் ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று காஷிம் கூறியுள்ளார். சமீபத்தில் சபரிமலை கோவிலுக்கு சென்ற வட கர்நாடகாவைச் சேர்ந்த 6 ஐயப்ப பக்தர்களை வனவிலங்கு தாக்குதல் அச்சுறுத்தலை எதிர்கொண்டனர். பின்னர் குடகு மாவட்டத்தில் உள்ள மசூதியில் தங்க வைக்கப்பட்டனர். பக்தர்களுக்கு தேவையான வசதிகளும் இஸ்லாமிய பெருமக்கள் செய்து கொடுத்தனர். அதுபோல் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் சுவாமி ஐயப்பனின் தோழரான வாவரை வணங்கி பேட்டை துள்ளி சபரிமலையில் சுவாமி தரிசனம் செய்யும் பாரம்பரிய நடைமுறைகள் தற்போது வரை கடைபிடிக்கப்பட்டு வருவது சிறந்த மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது.